இன்று தாய்மை என்னும் தலைப்பில் ஒரு கவிதையை பார்ப்போம். தொட்டிலிலே தூங்குகின்ற போதும் சேயை தொட்டு தொட்டு பார்ப்பதுதான் தாய்மை அன்பு. கட்டி வந்த மார்பினிலே வாயை வைத்து கடும்பசியால் உறிஞ்சுகின்ற சேயின் வாயில் கொட்டியது பாலன்று குருதி என்றால் குலுங்கியங்கே அழுவதுதான் தாய்மை அன்பு. பொட்டிழந்த போதும் தன் குழந்தை ஒன்றே போதுமென்று வாழ்வதுதான் தாய்மை அன்பு. கண்ணுக்கோர் இன்னல் என்று சொன்னால் மூடி காக்கின்ற பெருமை அந்த இமையைச் சாரும். கண்ணிமைக்கோர் இன்னல் என்று சொன்னால் ஓடி காப்பதற்கு யார் உள்ளார்? அதனைப் போல உண்ணுகின்ற போதும் தன் குழந்தை காக்க ஒதுக்கி வைக்கும் பேரன்பே தாய் தாய்மை அன்பு. கண்ணென்றும் மணியென்றும் வளர்த்த தாயை கவனிக்க மறுப்பதுதான் சேயின் அன்பு. உலகென்றும் நிலையாக உள்ளதெல்லாம் உழைப்பவர்கள் வியர்வையினால் என்பார் சில்லோர். சிலரேனும் ஒழுக்கத்தை காப்பதால் தான் சிதையாமல் உள்ளதென்பார் சில்லோர். இந்த உலகத்தில் பிறர்க்காக வாழும் மாந்தர் உள்ளதனால் உள்ளதென்பார் இன்னும் சில்லோர். சிலை நிகர்த்த பெண்ணினத்தின் தியாகத்தாலே சிதையாமல் உள்ளதடா இந்த வையம். வாழ்க்கையொரு வழுக்குகின்ற பாதை என்றால் வழுக்காமல் உதவுகின்றே கோலே தாய்மை. வாழ்க்கையொரு இருள் சூழ்ந்த பயணம் என்றால் வந்தெங்கே வழிகாட்டும் ஒளியே தாய்மை. வாழ்க்கை ஒரு மலர் என்றால் அதனை பூக்கும் மலர்ச்செடியே நாம் போற்றும் தாய்மை. இந்த வாழ்க்கை ஒரு பாலைவனம் என்றால் அங்கே வளர்கின்ற சோலைவனம் தாய்மை என்பேன். வயிற்றிலுள்ள செல்வத்திற்கு ஆகாதென்றால் வானமுதம் என்றாலும் விரும்ப மாட்டாள். உயிர் பிரியும் நேரத்தில் அருகில் உள்ளோர் உன் விருப்பம் என்னவென்று கேட்டால் சோலை குயில் போன்ற என் மகவை காப்பீர் என்று கூறிமிக நைந்திடுவாள். அவளே எல்லா உயிருக்கும் உட்பொருளாய் விளங்குகின்றாள். ஒப்பற்ற அவள் வாழ்க என்றும் வாழ்க.